நம்ம cricket கெரியரில் சரியான டைம் வரும்போது நம்ம ஓய்வு அறிவிச்சிடணும். அண்ட் சேம் டைம் இள திறமையான இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு ஒதுங்கினா மக்கள் நம்ம விடை பெறும்போது மதிப்பாங்க. அதை தோனி பண்ணுவார். அவரை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு rohit sharma அந்த தருணத்துக்கு வந்துட்டார், அவர் டைம் முடிந்து விட்டது என்றும் என்னங்க சொல்கிறது, மெக்காலம், சோயிப் akhtar அண்ட் கங்குலி வந்துட்டு பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, அதாவது தானே ராஜா தானே மந்திரி இப்படி நினச்சேன் வந்துட்டு என்றைக்குமே உருப்பிட்டதாக கிடையாது. அவன் வந்துட்டு எந்த டீமை ஆண்டாலும் அந்த டீமும் அழிவை சந்திக்கும் என்று இந்த மூணு பேரும் அவங்க கமாண்டை வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா, உடனே இதை செய்யலைன்னா இந்திய டீம் வந்துட்டு இந்த வருடத்தோட காலி, டுவெண்ட்டி ஃபைவோட காலி, டெஃபினட்டாக வந்துட்டு ஐசிசி ரேங்கிங்கில் ஏழாவது இடத்துக்கு வரக்கூட கூடும் என்று இவங்க மூணு பேருமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் வேறு ஒன்றுமே இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஐசிசி சாம்பியன் லீக் இந்திய டீம் ஸ்குவாடாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இன்னும் ஒன் மந்த் தாங்க இருக்குது இந்த தொடர் ஆரம்பிக்க. Feb Feb month, okay, February month ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங்லேயே தோனி இருக்கும்போது இந்த சாம்பியன் லீக்கை வந்துட்டு வின் பண்ணி கொடுத்தாரு, சாம்பியன் ட்ரோஃபியை. ஓகேவா? அதுக்கப்புறம் எந்த கேப்டனும் ஒரு மண்ணும் கலட்லைன் வைங்களா. இந்த சூழலில் மேலும் அதே தவிர தான் பண்ணியிருக்காங்க. இந்திய டீமுக்குள்ளே ஏகப்பட்ட அரசியல் சாயல் இருக்குது. ஏன்டா சாம்பியன் லீக் இந்திய டீம் ஸ்குவாடில் suryakumaryadav இல்லாத இந்திய டீம் என்னையா இந்திய டீம்? அதே மாதிரி T twenty world cup India win பண்ணியிருக்காங்கன்னா அந்த கடைசி ஃபைனல் மேட்ச் வந்துட்டு சிவம் துபே ஒரு நாற்பது ரன் கன்வெர்ட் பண்ணியிருப்பாருங்க. பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன், ஓகேவா? சிக்ஸர் அடிக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன் இவங்களாம் இந்திய டீம் ஸ்குவாடில் இல்லாது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன்டா suryakumaryadav மாதிரி எந்த பிளேயருமே எந்த கண்ட்ரிலையுமே இல்லைடா. அந்த மாதிரி ஒரு பிளேயரை வந்துட்டு உங்கள் டீமில் இருந்தும் எடுக்கலைன்னா உங்கள் மூளையில் ஏதோ கோளாறா, நீங்கள் வந்துட்டு ஹோமால இருக்கீங்கடான்னு மெக்காலம், சோயிப் akhtar அண்டு கங்குலி இவங்க இவங்க அவங்களோட பாயிண்ட்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. நினச்சி பாருங்கள், suryakumaryadav எப்பேற்பட்ட பிளேயருங்க. அதாவது மெக்காலம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ கோடி வேணாலும் சென்ட் பண்ணுறோம் இந்திய இந்திய பிசிசிஐக்கு, எங்களுக்கு அவரை மட்டும் கொடுத்துருங்க, நியூசிலாந்து டீமில் நாங்கள் அவரை வச்சுக்கிறோம்னு மெக்காலம் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் பாகிஸ்தான் முன்னாள் வீரர் akhtar என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்களும் எவ்வளோ கோடி வேணாலும் கொடுக்க தயார், suryakumaryadav உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியல, நாங்களாவது யூஸ் பண்ணிக்கிறோம் யா, எங்ககிட்ட விட்டுருங்க அவரை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு ஆள் இருந்தால் அந்த டீம் வந்துட்டு எந்த டீமில் விளையாடுறாங்களோ அந்த டீம் சாம்பியன் வின் பண்ணும். இந்த சின்ன விஷயம் கூட உங்களுக்கு தெரியலையேடா அப்படின்னு மிகப்பெரிய லெவலில் காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிருக்காங்க. suryakumaryadav ஐசிசி சாம்பியன் தொடரில் வந்துட்டு இந்திய டீமில் விளையாண்டா டெஃபினட்டாக இந்திய அணிக்கு தான் சாம்பியன் ட்ரோஃபி. அது மட்டும் இல்லாமல் rohit sharma சமீப காலமாக அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார். நியூசிலாந்து இந்திய மண்ணில் வந்துட்டு டெஸ்ட்டை ஜெயிச்சு ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க. பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் ஒன்றுமே பண்ணலை. இப்படி ஒரு out of out of form captain, negative captain வந்துட்டு மீண்டும் தலைவன் பொறுப்பு எடுத்து விளையாண்டார்னா அந்த டீமில் விளையாடும் சக பிளேயர்கள் அதை பாதிக்கக்கூடும். டெஃபினட்டாக வந்துட்டு இந்த இரண்டு நகர்வை பண்ணலைன்னா இந்தியா சாம்பியன் தொடர் மட்டும் தோக்க மாட்டாங்க, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர் ஒட்டுமொத்த இந்திய டீமே பின்னடைவை சந்திக்கும் என்று இந்த மூணு பேருமே அவங்களோட கருத்தை பலார்னு பண்ணி பேசியிருக்காங்க. இவங்களோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? இந்த ரெண்டு நகர்வை சரி பண்ண சொல்லியிருக்காங்க. சரி பண்ணுவாங்களா டீம் இந்தியா? இன்னும் ஒன் மந்த்து தான் இருக்குது, அதுக்குள்ளேயும் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பிசிஐ பண்ணுவாங்களா புரிஞ்சு உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.